ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாவது வருஷம் பாத்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் கொஞ்சமா நிறைவடைஞ்சிட்டு வருது. இதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வருஷத்தை நோக்கி எதிர்கொள்ள இருக்கும். இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு அப்படியே ரீவைண்ட் பண்ணி பார்த்தோம்னா நமக்கு நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. கோவிடா இருக்கட்டும், அதே சமயம் சந்தோஷங்களா இருக்கட்டும், துக்கங்களா இருக்கட்டும், இல்ல நமக்கு என்டர்டைன்மெண்ட் தர விஷயங்களா இருக்கட்டும். அப்படி என்டர்டைன்மெண்ட் தர விஷயங்கள்ல படங்கள் வந்து நம்ம வாழ்க்கையில தவிர்க்க முடியாத ஒரு அங்கமா இருந்துகிட்டு இருக்கு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கண்டிப்பா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அப்படி என்டர்டைன்மெண்டா இருந்த பத்து படங்கள் பத்தி போன ஒரு வீடியோல பார்த்தோம். அதாவது தமிழ் படங்கள் பத்தி பார்த்தோம். இந்த வீடியோல பாத்தீங்கன்னா ஹாலிவுட் படங்கள் பத்தி பார்க்க போறோம். ஏன்னா தமிழ் படங்கள் எந்த அளவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாவது வருஷம் ரிலீஸ் ஆச்சோ அதை டாமினேட் பண்ற அளவுக்கு அதுக்கு ஈக்குவலா நிறையவே hollywood movies ரிலீஸ் ஆச்சு. அது வந்து பாத்தீங்கன்னா விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் நிறைய வெற்றி அடைஞ்சிச்சு. அப்படி வெற்றி அடைஞ்ச படங்கள் எல்லாமே ஒரு தொகுப்பா டாப் டென் லிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இப்போ நம்மளோட இந்த லிஸ்ட்ல பத்தாவது இடத்தை பிடிச்சிக்கக்கூடிய அந்த ஒரு ஹாலிவுட் படம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா சமீபத்துல ராக் அவர்களோட நடிப்பில் வெளியான ஜங்கிள் கிரைஸ். இந்த படத்தை பாத்தீங்கன்னா ப்ரொடியூஷன் கம்பெனி வந்து வால்ட் டிஸ்னி. வால்ட் டிஸ்னி பத்தி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அழகான ஃபேண்டசி படங்களையும் அதே சமயம் நேச்சுரலான பல ஃபேண்டசி விஷயங்களையும் காட்டக்கூடிய ஒரு கம்பெனி. அண்ட் அது மட்டும் இல்லாம சிஜி விஷயங்கள் எல்லாம் ரொம்பவே அருமையா பண்ணக்கூடிய ஒரு கம்பெனி அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்தோட பிளஸ் பாயிண்ட் என்ன அமைஞ்சிச்சுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த படத்துல விஷுவல்ஸ் வந்து ரொம்பவே அருமையா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம அங்கங்க வரக்கூடிய விஎஃப்எக்ஸ் காட்சிகளும் சிஜி காட்சிகளும் இந்த படத்துக்கு பல தத்ரூபமா இருந்தனாலையும் ஆடியன்ஸ் இந்த படம் கவர்ந்தனாலையும் இந்த லிஸ்ட்ல இந்த படத்துக்கு பத்தாவது இடம் கிடைக்குது. அடுத்ததான் நம்மளோட இந்த லிஸ்ட்ல ஒன்பதாயிரத்தை பிடிக்கிற அந்த படம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு மார்வல் படம். மார்வல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணாம் ஆண்டு பல படங்கள் ரிலீஸ் ஆச்சு. அண்ட் அது மட்டும் இல்லாம பல வெப் சீரிஸ்களும் ரிலீஸ் ஆச்சு. அப்படி ரிலீஸ் ஆன படங்களை கம்பேர் பண்ணும்போது இந்த இது பெஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். அந்த படம் வேற எதுவுமே கிடையாது, Shang-Chi the legend of the ten rings அப்படின்ற படம் தான். இந்த படத்துல பாத்தீங்கன்னா புது ஒரு சூப்பர் ஹீரோ கான்செப்டை கொண்டு புது ஒரு கேரக்டர் உருவாக்கிருப்பாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம ஒரு பத்து ரிங்ஸை வச்சு ஆட்சி செய்யற ஒருத்தவங்கிட்ட இருந்து அவரோட பையன் வந்து எப்படி அந்த பத்து ரிங்ஸை வாங்குறாரு, அவங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகளா வருது அப்படின்றதான் இந்த படத்தோட கதைக்களமா இருந்துச்சு. இந்த படத்துல விஎஃப்எக்ஸ் காட்சிகள் வந்து அல்டிமேட்டா பண்ணிருப்பாங்க. அண்ட் இந்த படத்தோட டேரக்டர் பாத்தீங்கன்னா அவரோட கற்பனைக்கு அப்பாற்பட்டு ஒரு சில விஷயங்களை உருவாக்கி இருப்பாரு. அது வந்து இந்த படத்துக்கு பிளஸ் பாயிண்டா அமைஞ்சிச்சு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த படத்துல வரக்கூடிய ஸ்டென்ட் காட்சிகளும் அவ்வளவு பிரமாதமா இருந்துச்சு. இந்த படத்தோட கதைக்களமும் சிஜியும் ஸ்டென்ட்டும் ரொம்பவே பிரமாதமா இருந்தனால இந்த லிஸ்ட்ல இந்த படத்துக்கு ஒன்பதாவது இடம் கிடைக்குது. அடுத்ததான் நம்மளோட இந்த லிஸ்ட்ல எட்டாவது இடத்தை பிடிக்கக்கூடிய அந்த ஒரு ஹாலிவுட் படம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா நோபடி. இந்த படம் பாத்தீங்கன்னா மார்ச் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணாம் வருஷம் தான் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துல ஸ்டென்ட் காட்சிகள் தான் பிரமாதம் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளேவும் ரொம்பவே அருமையா இருந்துச்சு. இந்த படம் வந்த புதுசுல பாத்தீங்கன்னா லாக்டவுன் எடுத்திருந்தாங்க. அதனால இந்த படம் டைரக்டா தியேட்டர்ல ரிலீஸ் ஆச்சு. தியேட்டர் ரிலீஸ் ஆயிட்டு ஒரு பெரும் வரவேற்பை பெற்றுச்சு. அது மட்டும் இல்லாம வசூல் ரீதியாகவும் வெற்றி அடைஞ்ச ஒரு படமாக மாறிச்சு. வசூல் ரீதியா மட்டும் கிடையாது, விமர்சன ரீதியாகவும் இந்த படத்துல வேற மாதிரி இருக்குங்க. சினிமாட்டோகிராஃபி அந்த அளவுக்கு இருக்கு. அதை விட பாத்தீங்கன்னா ஸ்டென்ட் காட்சிகள்லாம் ரொம்பவே பிரமாதமா இருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் ரிவ்யூ கொடுத்திருந்தாங்க. அந்த அளவுக்கு பாராட்டப்பட்ட ஒரு படம் தான் நோபடி. இந்த லிஸ்ட்ல நோபடி இவ்வளவு பாராட்டுகளை வாங்கினதுனால எட்டாவது இடம் பிடிச்சிருக்கு. அடுத்ததான் நம்மளோட இந்த லிஸ்ட்ல ஏழாவது இடம் பிடிச்சிருக்கக்கூடிய அந்த ஒரு ஹாலிவுட் படம்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஜூலை மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ரிலீஸ் ஆன த டுமாரோ வார். இந்த இது பாத்தீங்கன்னா தியேட்டர் ரிலீஸ் ஆகல. ஏன்னா அப்போ வந்து கோவிட் சுச்சுவேஷன் கொஞ்சம் அதிகமா இருந்தனால இந்த படத்தை தியேட்டர் ரிலீஸ் பண்ணல. அதுக்கு பதிலா அமேசான் பிரைம்ல இந்த படத்தை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க.
இந்த படத்துல யார் நடிச்சிருக்கான்னு சொல்லி பாத்தீங்கன்னா கிறிஸ் பிராட். இவர் வந்து இதுக்கு முன்னாடி ஜுராசிக் வேர்ல்ட், அதுக்கப்புறம் the Guardians of the Galaxy volume one, volume two இந்த மாதிரி பல வெற்றி படங்களை குடிச்சிருக்காரு. அவெஞ்சர்ஸ்ல கூட ஒரு முக்கியமான கதாபாத்திரத்துல இவர் நடிச்சிருந்தாரு. இந்த மாதிரி ஒரு பிரபலமான ஆக்டர் வளர்ந்து வந்திருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில கிறிஸ் அப்படின்ற ஒருத்தர் தான் இந்த படத்தை வந்து டைரக்ட் பண்ணாரு. இந்த படத்தை டைரக்ட் பண்ணி ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறம் இந்த படத்துக்கு நல்ல வரவேற்பே கிடைச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த படத்தோட கான்செப்ட் வந்து அந்த அளவுக்கு டிஃபரெண்டா இருந்துச்சு. ஒரு டைம் டிராவல் பண்ணி போற மாதிரியும் வேறொரு உலகத்துக்கு போற மாதிரி இருந்துச்சு. இந்த படத்துல வர விஎஃப்எக்ஸ் காட்சிகளும் அவ்வளவு தத்ரூபமா இருந்துச்சு. ஏலியன் அப்படின்ற ஒரு கான்செப்டை மையமா வச்சு இந்த படத்தோட கதை அமைஞ்சிருந்தது வந்து ரொம்பவே பிரமாதமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து அவங்களோட ரிவ்யூஸை கொடுத்திருந்தாங்க. சோ விமர்சன ரீதியா இந்த படம் வந்து ஒரு வெற்றியடைஞ்ச படம் அப்படின்னு சொல்லலாம். விமர்சன ரீதியா இந்த படம் வந்து நிறைய பேர்த்த கவர்ந்ததுனால நம்மளோட இந்த லிஸ்ட்ல ஏழாவது இடம் பிடிச்சிருக்கு. அடுத்ததான் நம்மளோட இந்த லிஸ்ட்ல ஆறாவது இடம் பிடிச்சிருக்கக்கூடிய அந்த ஒரு படம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா சூசைட் ஸ்குவாட் டூ. இந்த படம் பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் மந்த் தான் ரிலீஸ் ஆச்சு. அண்ட் இந்த படத்துல நிறையவே பிரபலங்கள் நடிச்சிருந்தாங்க. சூசைட் ஸ்குவாட் ஒன்னை பத்தி நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். ரொம்பவே பிரபலமான படம். டிசியை பொறுத்தவரையும் வெற்றி அடைஞ்ச படங்கள்ல கண்டிப்பா சூசைட் ஸ்குவாடும் இருக்கும். அந்த படத்துல பாத்தீங்கன்னா will Smith, Margot Rabi இந்த மாதிரி பல நட்சத்திரங்கள் நடிச்சிருந்தாங்க. அண்ட் அந்த படம் பாத்தீங்கன்னா அப்போ ரொம்பவே ட்ரெண்டா போயிட்டு இருந்துச்சு. ஏன்னா அந்த படத்துல வர ஜோக்கர் கேரக்டர் வந்து நிறைய பேர் பேசினாங்க. அதுலயும் லேடி ஜோக்கரா வரக்கூடிய அந்த ஒரு கேரக்டர் பத்தி ரொம்பவே பிரபலமா பேசினாங்க. அந்த ஒரு கேரக்டர் ரொம்பவே ஹிட் அடிச்சிச்சு. இப்படி இந்த படம் ஹிட் அடிச்சனால இதோட பார்ட் டூவா, அதாவது ஒரு சீக்வன்ஸா கண்டினியூ பண்ணி சூசைட் ஸ்குவாட் டூ அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ரிலீஸ் பண்ணாங்க. இந்த படம் வந்து மாபெரும் வெற்றி அடைஞ்ச ஒரு படம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நிறைய பேர்த்த வந்து இந்த படம் ஈர்த்துச்சு. அது மட்டும் இல்லாம இந்த படத்துல பாத்தீங்கன்னா W W E super star John சீனாவும் piece maker அப்படின்ற ஒரு கேரக்டர்ல பிரமாதமான ஒரு ரோல் பண்ணிருப்பாரு. இந்த படத்துல வரக்கூடிய ஆக்ஷன் சீக்வன்ஸும் விஎஃப்எக்ஸ் சீக்வன்ஸும் ரொம்பவே பிரமாதமா அமைஞ்சிச்சு. நிறைய பேர் பாத்தீங்கன்னா அதை ரொம்பவே பாராட்டு இருந்தாங்க. அண்ட் இந்த படத்தோட கதைக்களமும் ரொம்பவே வித்தியாசமா இருந்ததுனால இந்த படம் வந்து விமர்சன ரீதியா வெற்றி அடைஞ்ச ஒரு படம் அப்படின்னு சொல்லலாம். சூசைட் ஸ்குவாடோட பாகம் ஒண்ணு எந்த அளவுக்கு போச்சோ அதே மாதிரி பாகம் ரெண்டு போனதுனால இந்த படம் வந்து நம்மளோட லிஸ்ட்ல ஆறாவது இடம் பிடிச்சிருக்கு. அடுத்தது நம்மளோட லிஸ்ட்ல அஞ்சாவது இடத்தை பிடிச்சிருக்கக்கூடிய அந்த ஒரு படம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஃப்ரீ காய். இந்த படம் பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் மந்த் ரீசெண்டா தான் ரிலீஸ் ஆச்சு. இந்த படம் பாத்தீங்கன்னா டைரக்டாவே ஓடிடி ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துல கதாநாயகனா நம்ம எல்லாத்துக்குமே பிடிச்ச டெட்பூல் அப்படின்ற ஒரு கதாபாத்திரத்துல பண்ணிருப்பார் இல்லையா, அதாவது ரயன் ரொனால்ட்ஸ், அவரு தான் இந்த படத்துல ஹீரோவா பண்ணிருப்பாரு. இந்த படத்தோட கான்செப்ட் வேற லெவல்ல இருக்கும்னு சொல்லலாம். ஏன்னா இந்த படத்துல கேம் அப்படின்ற ஒரு விஷயத்தை அடிப்படையா வச்சு அதுக்குள்ள ஒரு உலகம் இருக்க மாதிரியும் அங்க இருக்கக்கூடிய நான் பிளேயர் கேரக்டருக்கு வந்து ஒரு உணர்ச்சிகள் வர மாதிரியும் இந்த படத்தோட கதைக்களத்தை அருமையா கொண்டு போயிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம இந்த படத்தோட விஎஃப்எக்ஸ் காட்சிகளும் ரொம்பவே அருமையா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்துல நடிச்ச ஆக்டர்ஸோட நடிப்புகளும் அவ்வளவு பிரமாதமா இருந்தனால இந்த படம் விமர்சன ரீதியா ஒரு வெற்றி படம் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாவது வருஷம் என்டர்டைன்மெண்ட்காக ரிலீஸ் ஆன ஹாலிவுட் படங்கள்ல இந்த படத்தை கண்டிப்பா ஒரு லிஸ்ட்ல வச்சே ஆகணும். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த படம் ஒர்த் அப்படின்னு சொல்லலாம். இப்படி பல பேர்த்தோட கவனத்தை இந்த படம் ஈர்த்ததுனால நம்மளோட இந்த லிஸ்ட்ல இந்த படம் அஞ்சாவது இடத்தை பிடிச்சிருக்கு. அடுத்ததான் நம்மளோட இந்த லிஸ்ட்ல நாலாவது இடத்தை பிடிச்சிருக்கக்கூடிய அந்த ஒரு ஹாலிவுட் படம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா காட்ஸில்லா வர்சஸ் காங். இந்த படம் பாத்தீங்கன்னா மார்ச் மாசம் தான் ரிலீஸ் ஆச்சு. அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா கோவிட் கேசஸ் வந்து கொஞ்சம் குறைஞ்சதுனால தியேட்டர்ல ஓபன் பண்ணாங்க. அதனால இந்த படத்தை தியேட்டர்லயே டைரக்டா ரிலீஸ் பண்ணாங்க. தியேட்டர்ல பாத்தீங்கன்னா இந்த படத்துக்கு செம்ம ரெஸ்பான்ஸ் கிடைச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்தோட கதை வந்து ஒரு காங்குக்கும் ஒரு காட்ஸிலாவுக்கும் நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனையை மையமா வச்சு தான் அமைஞ்சிருந்துச்சு. அதுங்க ரெண்டும் சண்டை போடுற அந்த சீன் ஆகட்டும், அதுக்கப்புறம் கிளைமேக்ஸ்ல வரக்கூடிய அந்த ஃபைட் சீன் ஆகட்டும், இந்த படத்தோட கதைக்காகட்டும், இந்த மாதிரி எல்லா இடத்துலயும் பிச்சு உதறின படம்னா அது கண்டிப்பா காட்ஸில்லா வர்சஸ் காங் சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த படம் செம்ம ஒர்த்தா இருந்துச்சு.
நிறைய பேர் பாத்தீங்கன்னா இந்த படத்தை தியேட்டர்ல போயிட்டு கொண்டாடி பார்த்தாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்துல பண்ணப்பட்ட விஎஃப்எக்ஸ் காட்சிகளும் ரொம்பவே தத்ரூபமா இருந்துச்சு. விமர்சன ரீதியாகவும் இந்த படம் வெற்றி அடைஞ்சிச்சு. அது மட்டும் இல்லாம வசூல் ரீதியாகவும் இது ஒரு வெற்றி படம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி இந்த படம் விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் ஒரு பெரிய வெற்றியை குமிச்சதுனால இந்த லிஸ்ட்ல இந்த படத்துக்கு நாலாவது இடம் கிடைச்சிருக்கு. ரிலீஸ் ஆச்சு. ஆடியன்ஸ் எல்லாருமே போயிட்டு சீட் எட்ஜ்ல உட்காந்து பயந்துகிட்டே இந்த படத்தை பார்த்தாங்க. அந்த அளவுக்கு இந்த படம் விமர்சனங்கள்ல நல்ல விமர்சனத்தை இந்த படம் பெற்றுச்சு. அது மட்டும் இல்லாம வசூல் ரீதியாகவும் இந்த படம் நல்ல வெற்றி அடைஞ்சிச்சு அப்படின்னு சொல்லலாம். கேப்ரியல் அப்படின்ற ஒரு கேரக்டர் வந்து இந்த படத்துல செம்ம ஹிட் ஆச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பயமுறுத்தக்கூடிய ஒரு கேரக்டரை இந்த படத்துக்குள்ள ஜேம்ஸ் பாண்ட் வச்சிருப்பாரு. அண்ட் அது மட்டும் இல்லாம இந்த படத்தோட கிளைமேக்ஸும் செம்ம சூப்பரா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். நான் வந்து என்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்தை பார்த்தவங்க எல்லாத்துக்குமே கிளியரா புரியும். இந்த படத்தை பார்க்காதவங்க வந்து தயவு செஞ்சு இந்த படத்தை போய் பாருங்க. ஹாரர் படங்கள் வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னா நீங்க கண்டிப்பா இந்த படத்தை மிஸ் பண்ணவே கூடாது. அந்த அளவுக்கு இந்த படம் செம்மையா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ரிலீஸ் ஆன ஹாரர் படங்கள்ல ஏதாவது ஒரு பெஸ்ட் படம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டீங்கன்னா நான் கண்டிப்பா இந்த படத்தை தான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு இந்த படம் ஒர்த்தா அமைஞ்சிச்சு. இருந்தாலும் நம்ம ஓவராலா பாக்குறதுனால இந்த படத்துக்கு இந்த லிஸ்ட்ல மூணாவது இடம் கிடைச்சிருக்கு. அடுத்ததான் நம்மளோட இந்த லிஸ்ட்ல ரெண்டாவது இடத்தை பிடிச்சிருக்கக்கூடிய அந்த ஒரு படம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஒரு அற்புதமான அட்வென்ச்சர் சயின்ஸ் ஃபிக்ஷன் படமா ரிலீஸ் ஆன டியூன். இந்த படம் பாத்தீங்கன்னா அக்டோபர் மாசம் தான் ரிலீஸ் ஆச்சு. ரிலீஸ் ஆன உடனே செம்ம ஹிட் அடிச்சிச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்துல வர சயின்ஸ் ஃபிக்ஷன் சீக்வன்ஸா இருக்கட்டும், இந்த படத்தோட ஸ்டோரி லைனா இருக்கட்டும், இந்த படத்தோட மேக்கிங்கா இருக்கட்டும், இந்த படத்தோட சினிமாட்டோகிராஃபியா இருக்கட்டும், எல்லா டிபார்ட்மெண்ட்டையும் பிச்சு உதறிச்சு அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர்த்தோட கவனத்தையும் இந்த படம் ஈர்த்துச்சு. இப்படி இந்த படம் பல பேர்த்தோட கவனத்தை ஈர்த்தனாலையும் வசூல் ரீதியா இந்த படம் வெற்றி அடைஞ்சனாலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ரிலீஸ் ஆன ஹாலிவுட் படங்கள்ல இந்த லிஸ்ட்ல இந்த படம் ரெண்டாவது இடத்தை பிடிச்சிருக்கு. அடுத்ததா நம்மளோட இந்த லிஸ்ட்ல முதல் இடத்தை பிடிச்சிருக்கக்கூடிய அந்த ஒரு படம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு பிரபலமான படம் கிடையாது. இந்த படத்தை நிறைய பேர் பார்த்திருக்க வாய்ப்பே இல்லை. எனக்கு தெரிஞ்ச ஒரு சில பேர் தான் பார்த்திருப்பீங்க. ஆனா கண்டிப்பா பார்க்க வேண்டிய ஒரு படம்னா நான் இந்த படத்தை சொல்லுவேன். அந்த அளவுக்கு இந்த படம் பாத்தீங்கன்னா the best movie. August மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருஷம் ரிலீஸ் ஆன கோடா அப்படின்ற படம் தான் நம்மளோட இந்த லிஸ்ட்ல ஒன்னாவது இடம் பிடிச்சிருக்கு. ஏன்னா இந்த படம் பார்த்தவங்க எல்லாருக்குமே தெரியும் இது எல்லாத்தையும் அழுக வச்ச ஒரு படம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா நீங்க ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். நானும் இந்த படத்தை பார்த்து தேம்பி தேம்பி அழுதேன். அந்த அளவுக்கு இந்த படத்தோட கான்செப்ட் இருக்கும். ஐஎம்டிபில இருந்து இந்த படத்துக்கு பாத்தீங்கன்னா எயிட் பாயிண்ட் ஒன் ரேட்டிங் கொடுத்திருக்காங்க. அந்த அளவுக்கு இந்த படம் பாத்தீங்கன்னா பல பேர்த்த அப்படியே ஈர்த்து கவர்ந்துச்சு. இந்த படம் வசூல் ரீதியாகவும் ஒரு வெற்றி அடைஞ்ச படம்னு சொல்லலாம். அதே சமயம் விமர்சன ரீதியாகவும் இந்த படம் பிளாக் பஸ்டர் படம் அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்தோட கான்செப்ட் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா காதும் கேட்காம வாய் பேச முடியாம ஒரு மிடில் கிளாஸ் குடும்பம் வந்து அவங்களோட வாழ்க்கையை ஓட்டிட்டு இருக்காங்க. அப்படி ஓட்டிட்டு இருக்கக்கூடிய அந்த ஒரு குடும்பத்துல பாத்தீங்கன்னா எல்லா திறமைகளோடையும் ஒரு பொண்ணு இருக்கா. அந்த பொண்ணு நல்லா பாடுவா, நல்லா பேசுவா, அவளுக்கு எல்லாமே கேட்கும். இப்படி இருக்கக்கூடிய அந்த ஃபேமிலியில இருந்துட்ட இந்த பொண்ணு வந்து அவளோட டேலண்டை எப்படி எக்ஸ்பிரஸ் பண்றா, அவளோட ஃபேமிலி இருக்கவங்க சப்போர்ட் பண்றாங்களா இல்லையா அப்படின்றதா இந்த படத்தோட ஒன்லைனர் அண்ட் கான்செப்டாவும் அமைஞ்சிச்சு. இந்த படம் பாத்தீங்கன்னா கண்டிப்பா இந்த இயர் வந்து ஆஸ்கார் அவார்டை வின் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அந்த அளவுக்கு இந்த படம் ஒர்த்தான படம். ஆஸ்காரோட வாங்கலனா கூட இந்த படம் கண்டிப்பா நாமினேஷன் லிஸ்ட்லயாச்சும் இருக்கும். அந்த அளவுக்கு நிறைய பேர்த்தோட கவனத்தை விமர்சன ரீதியா இழுத்த படம் அப்படின்னா கோடா அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இந்த படம் வந்து ஒரு ஸ்பானிஷ் படத்தோட ரீமேக்கா இருந்தாலும் ரீமேக்லையும் அவ்வளவு பர்ஃபெக்டா பண்ணியிருப்பாங்க. அதே ஃபீலை இந்த படத்துலயும் கொடுத்ததுனால இந்த படத்துக்கு இந்த லிஸ்ட்ல ஒன்னாவது இடம் கிடைச்சிருக்கு. ஓகே, நான் வந்து இந்த லிஸ்ட்ல சொன்ன இந்த பத்து படங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு வந்து இந்த பத்து படங்கள்ல எந்த படம் ரொம்பவே பிடிக்கும், இல்ல இந்த பத்து படங்களும் பிடிக்குமா? நான் ஏதாவது ஒரு சில படங்களை தவற விட்டுருந்தா அதை வந்து மறந்துடாம என் கூட கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணிக்கோங்க.